ஈத்தன் பேய்களை எப்போதுமே நம்பினதில்லை. அவங்களோட நகரத்துக்கு வெளியில ஒரு பழைய பாலடைஞ்ச மனநல மருத்துவமனை இருக்கு. அது பல வருடமா மூடியே கிடக்கு. அது சபிக்கப்பட்டதாகவும் அமானுஷ்யம் நிறைந்ததாகவும் பல கதைகள் இருக்கு. ஈத்தனோட நண்பர்கள் ஒரு இரவு அங்க தங்கணும்னு சவால் விட அவனும் சிரிச்சுக்கிட்டே உள்ளே போறான். ஒரு ஆர்வத்துல உள்ள போயிட்டான். ஆனா ஏன் வந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல அழுகிய மரங்கள், தூசிய மூடப்பட்ட சுவர்கள், எல்லா இடமும் சேதமடைந்த உடைந்த கண்ணாடிகள். மெல்ல ஒவ்வொரு அறையா போய் பார்க்கறான். அடுத்து ஐசியூ வார்டில். அங்க பயங்கர இருட்டா இருக்கு. ஒரு சின்ன லைட் டக்குன்னு ஆன் ஆயிட்டு ஆஃப் ஆகுது. அப்போ அவன் பார்த்தது சுவர் ஃபுல்லா நகங்களால் கீறிய தடங்கள். யாரோ பயங்கரமா போராடியது போல. தன்னையே மறந்து போயிட்டான். அப்போ ஒரு முணுமுணுப்பு சத்தம் கேட்குது. என்ன காப்பாத்து, என்ன காப்பாத்து, என்னை காப்பாற்றுன. ஈத்தன் அப்படியே உறைந்து நின்றான். அந்த குரல் அவனோட காது கிட்ட ஒரு வறண்ட மூச்சு சத்தத்தோட கேட்டுச்சு. அவன் மெல்ல திரும்பினான். அந்த சத்தம் இன்னும் அதிகமா கேக்குது. அந்த அறையோட மூலையில ஒரு உருவம், சிதைந்த மருத்துவ உடையில் ஒரு பெண். அவளோட தலை வேறு திசையில திரும்பி இருக்கு. கண்களே இல்லாத ஒரு சிதைந்த முகம். ஆனா ஈத்தனை வச்ச கண்ணு மாறாம நேரா பாக்குது. அப்போ திடீர்னு கதவுகள் பயங்கர சத்தமிட்டு மூடப்பட்டது. விளக்குகள் விட்டு விட்டு மின்னுது. அவன்கிட்ட யாரோ நெருங்கி வர்றாங்கன்னு காலடி சத்தம் மிக வேகமா கேட்குது. அதே குரல், இங்க நீ வரக்கூடாது, இங்க நீ வரக்கூடாது. ஒரு பயங்கர காற்று பலமா அவன் மேல வீசுது. ஈத்தன் வேகமா ஓடுறான். ஆனா பாதைகள் முடிவே இல்லாததா மாறுது. சுவர்கள்ல இருந்து அழுகிய கைகள் அவனை பிடிக்குது. மக்கள் கத்துற சத்தம், அழுகையோட ஓலம் ஒரு நரகம் மாதிரி அவனை மூழ்கடிக்குது. அவன் பயங்கரமா பயந்துட்டான். அவன் டக்குன்னு தன் கண்களை மூடி ஒரு வார்த்தைய சத்தமா சொல்றான். பிறகு ஒளி, பிரகாசமான ஒளி. எல்லா சத்தமும் நிக்குது. குளிர்ந்த காற்று வெப்பமா மாறுது. மெல்ல கண்ணை திறக்கிறான். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஐசியூ வார்டில் பாதி மயக்கத்தில் மெல்ல கண்களை திறக்க அவனோட அம்மா மெல்ல அழுகிற சத்தமும் ஒரு நர்ஸ் ஏதோ செக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பார்க்குறான். அவன் கண் முழிச்சிட்டான். 5 வருஷம் கழிச்சு கோமால இருந்து கண் விழிச்சிருக்கான். எல்லாமே ஒரு கெட்ட கனவு அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அந்த ரூம் மூலையில் அதே குரல் முணுமுணுக்குது.
நீ என்னை இங்கேயே விட்டுட்டியா? நீ என்னைய இங்கேயே விட்டுட்டியா? நீ என்னை இங்கேயே விட்டுவிட்டாயா என ஈத்தன் கிட்ட கேக்குது. ஈத்தன் நடுங்கிடுறான். அப்படியே அந்த அறை முழுவதும் இருளா மாறுது. திரும்பவும் ஈத்தன் அதே வார்த்தையை சொல்லி கூப்பிடுறான், மிகவும் சத்தமா, எபினேசரே அப்படின்னு. உடனே பயங்கரமா பிரகாசமான ஒரு ஒளி, வேற எதுவும் இல்லை, ஈசாவின் ஒளியே அவனை மீட்டது. அவனோட கண்கள்ல கண்ணீர். ஆண்டவரை நினைச்சு. ஏனோ அவன் விசுவாசத்தை எப்போதுமே புறக்கணிச்சான். ஆனா அழிவின் விளிம்பில் இருக்கும்போது கிறிஸ்துவின் கரமே அவனை மீட்டது. அவன் மெல்ல சொல்றான், நன்றி ஆண்டவரே. நிழல்கள் மறைந்தன, பயம் நீங்கியது, அமைதி நிலவியது. இருளின் நடுவிலும் நம் அனைவரும் தேடும் ஒரே ஒளி எபினேசரின் நம்பிக்கையே. மேலும் அற்புதமான அனிமேஷன் கதைகளுக்கும் விவிலிய கதைகளுக்கும் நமது சேனல் லைஃப் பாஸ்வேர்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.